Sir, இப்போ வர ஒன்பதாம் தேதி தொழிலாளர்கள் வந்து வேலை நிறுத்தம், நாடு முழுவதும் வேலை நிறுத்தம்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதை எதிர்க்கிறீங்களா இல்ல ஆதரவு?
பந்த்ன்றது ரொம்ப வரவேற்க வேண்டியது.
இது தேவையான ஒரு வேலை நிறுத்தம்னு நினைக்கிறேன்.
அதாவது தொழிலாளருடைய கோரிக்கை நியாயமானது இருக்கும்போது போராட்டம் நியாயமானது தான்.
அந்த மாதிரி வேலை நிறுத்தம் நிறுத்தம் நிறுத்தினா எங்களை மாதிரி கஷ்டப்படுற ஆளு தான் ஒரு வேளை சாப்பாடு கஷ்டப்படுவோம்.
ஒழுங்கான வேலை வாய்ப்பு கொடுத்தா அவன் ஏன் வந்து இது பண்ண போகிறான், ஸ்ட்ரைக் பண்ண போகிறான், வே வேலை நிறுத்தம் பண்ண போகிறான்?
நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலில் இருக்கிறோம். ஸோ இதுக்காக நடத்தும் போது நம்ம அதை வந்து எப்படி எதிர்ப்புன்னு சொல்ல முடியாது இல்லையா? நமக்கு கண்டிப்பாக நமக்கானதை நமக்கான ஒரு போராட்டம் தான் நினைக்கிறோம்.
இந்த போராட்டம் வந்து அனைத்து கட்சிகளும் சேர்ந்து பண்ணணும். ஒரு பக்கம் நாலு அஞ்சு கட்சிகள் பண்ணாக்கா நாலு அஞ்சு பேர் வந்து யூனியன் வந்து வண்டி ஓட்டுறாங்க. இது ஒரு தொள்ளாயிரத்தி பத்து மணி ஒரு எந்த முடிவு இருந்தாலும் ஒரே முடிவாக இருக்கணும். அப்போ தான் வந்து எதுவுமே வந்து கோரிக்கை நிறைவேற்ற முடியும்.
தொழிலாளர்களுக்கு இன்னும் என்ன மாதிரியான சிரமங்கள், என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே சிரமம் தான். இன்றைக்கி நம்ம வாழ்கிறதே சிரமம் தான். காலைல இன்றைக்கி எந்திரிச்சோமா நைட்டு படுக்கிற வரைக்கும் நமக்கு வந்து அது ஒரு பெரிய போராட்டம்.
தொழிலாளர் பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். அது தொடர்ந்து ஆறு ஆட்சி வந்தாலும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும்.
தொழிலாளர்களுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். நியாயமான கோரிக்கையாக இருந்தால் அதை சொல்லலாம்.
எல்லா இடங்களிலும் நிரந்தர தொழிலாளி என்பது இல்லை. எல்லா இடத்துலையும் கான்ட்ராக்டு, பதிலி, இந்த மாதிரி அவுட் சோர்சிங் என்ற அடிப்படையில் தான் இருக்குது. அது எவ்வளோ தான் பட்டதாரியாக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு வேலை என்பது நிரந்தரம் இல்லை.
ஏன்னா வந்து நாங்கள் வந்து எப்பயுமே கஷ்டப்படுறவங்க தான். கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. பணக்காரவங்க பணக்காரன் தான் இருக்கிறாங்க.
தொழிலாளர்கள் வந்து தொடர்ச்சியா இப்படி கோரிக்கை வச்சு ஒவ்வொரு வாட்டியும் வந்து போராட்டம், வேலை நிறுத்தம்னு சொல்றாங்க. ஏன் அரசு வந்து இதை வந்து எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க?
மக்களை எவன் கவனிக்கிறான்? விவசாய கூட தான் ஏகப்பட்ட இடத்துல போராட்டம் பண்ணான், கோமணம் கட்டிட்டு தான் பண்ணான். ஏன் மோடி நான் கவனிச்சாரா?
ஏன்னா அவங்க என்னன்றாங்கன்னா நிதிநிலை சரியில்லைன்னு சொல்றாங்க. ஆனா நிதிநிலை சரியில்லைன்னு சொல்றாங்க. பெரும் முதலாளிகளுக்கு வந்து ஆயிரக்கணக்கான ரூபா வந்து தள்ளுபடி பண்றாங்க. ஆயிரம், அதாவது ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை, ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி வந்து இப்போ விஜய் மல்லையா மற்றபடி அவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து தள்ளுபடி பண்றாங்க.
அரசு சார்பில் இருக்கிறவங்க போராட்டம் பண்ணி நடு ரோட்டில் உக்காந்திட்டான், பஸ்ஸு ஓடல, வேலை நிறுத்தம் பண்ணிட்டான் அரசாங்க தொழிலாளர்னா உடனடியாக அதுக்கேற்ற மாதிரி அதுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்குது, ஆளை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவாங்க. மீதி இருக்கிறவங்கெல்லாம் வந்து கத்திட்டு போட்டோன்னான்னு விட்டு போயினே இருக்கும் அரசாங்கம். வாழ்நாள் முழுவதும் கத்திக்கினே இருக்க வேண்டியதுதான்.
இப்போ தொழிலாளர்களுக்கு வந்து இன்னமும் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கு. ஆனா குறைஞ்சபட்ச சில கோரிக்கைகள்லாம் வச்சிருக்காங்க. குறைஞ்சபட்ச சம்பளம் ஒரு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படின்னு அரசு ஊழியர்களுக்கு அப்படின்ற கோரிக்கைகள்லாம் வச்சிருக்காங்க. இந்த கோரிக்கைகள்லாம் வந்து எப்படி பாக்குறீங்க?
இது குறைஞ்சபட்ச கோரிக்கைன்னு எப்படி சொல்வீங்க? நம்மளுடைய நம்மளுடைய நமக்கு தேவையானதானே இது. இது குறைஞ்சபட்ச கொதி கோரிக்கையே கிடையாது. குறைஞ்சபட்சம்னு பார்த்தா இன்றைக்கி ஒரு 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 சாதாரணமாக வந்து ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு பென்சில் வாங்குகிறோம், ஒரு பேனா வாங்குகிறோம். இன்றைக்கி எல்லாமே விலைவாசி உயர்ந்து உயர்ந்து இருக்குது.
காலைல எழுந்திரிச்சா பால் வாங்கணும். பத்து ரூபா விற்ற பால் இன்றைக்கி நாற்பது ரூபா லிட்ரு, அரை லிட்ரு நாற்பது ரூபா. ஒரு ப்ரெட் பேக்கெட்டு இன்றைக்கி சாதாரணமாக பத்து இருபது விற்ற ப்ரெட் பேக்கெட்டு இன்றைக்கி ஐம்பது ரூபாய்க்கு. ப்ரெட்டு ப்ரெட்டு இல்லை, ஒரு பன்னு எடுத்துக்கோங்க, ரெண்டு ரூபா மூணு ரூபா விற்ற பன்னு இன்றைக்கி பத்து ரூபா ஒரு பன்னு. ஒரு பிஸ்கெட் பேக்கெட் எடுத்துக்கோங்க, இந்த தம்ம தூண்டு பிஸ்கெட் பேக்கெட் அஞ்சு ரூபா. பசி ஆறுமா? முன்னெல்லாம் ஒரு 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 டீ ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டா பசி ஆறிடும். இன்றைக்கி சரி இன்றைக்கி ஆறுமா? பட்டாணி ஒரு பட்டாணி வாங்க போனால் அஞ்சு ரூபா பட்டாணி. எல்லாமே நீங்கள் விலைவாசி உயர்ந்திருக்குல்ல. நீங்கள் சாதாரணம்னு சொல்கிறதே முதல்ல தப்பு.
ஏன்னா தொழிலாளர்களுடைய உரிமை மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கு பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை முன் வச்சுருக்காங்க. இப்போ குறிப்பாக பார்த்தா விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், அதே மாதிரி இந்திய பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கக்கூடிய நிலைமைகள், இந்த கோரிக்கைகளும் வச்சுருக்காங்க. விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை வேணும் அப்படின்ற கோரிக்கையும் விவசாயிகளையும் சேர்த்து பண்ணியிருக்காங்க என்பது.
இந்த போராட்டம் பண்ணது விளம்பரத்துக்காக பண்ணல, அவங்க அவங்க கட்சி வளர்க்குறதுக்காக இல்லை, தொழிலாளி உரிமையை கேட்குறாங்க. அது தவறு இல்லையே. அரசு மக்களுக்காக அரசா இல்லை அரசுக்காக மக்களா அப்படின்னு பார்க்க போனால் மன்னர் மன்னருக்காக மக்களாட்சி, மக்களாட்சி என்ற பேர் இது வந்து இப்போ நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி சர்வாதிகாரம்.
ஆனா இப்போ அதிகபட்சம் ஒரு தொழிலாளி வந்து எட்டு மணி நேரம் தான் வேலை பார்க்கணுன்றாங்க. ஆனா சில கார்பரேட் கம்பெனி வந்து நீங்க பன்னெண்டு மணி நேரம் வேலை பாருங்க, இல்ல நீங்க வந்து ஒரு நாள் முழுக்க கூட வேலை பாருங்க, வேலை பார்த்துட்டே இருக்குன்னு சொல்றதெல்லாம் சரின்னு நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் கிடையாது. இவங்க பன்னெண்டு மணி நேரம் ஆகும்னா இருக்கிற ரத்தத்தை ஃபுல்லாக தொழிலாளர் ரத்தத்தை உறிஞ்சிட்டு கார்ப்பரேட் பர்சன் தான் நல்லா இருக்கான். அதுக்கேற்ற சம்பளம் கொடுங்க. சம்பளம் கொடுக்காம பன்னெண்டு மணி நேரம் பாஞ்சு மணி நேரம்னா அவனை மிஷினா? தேவையில்லாமல் எதுக்கு வந்து மனுஷனை மனுஷனாக மதிங்க.
மே மே ஒன்றாம் தேதி கொண்டாடுறாங்க. எதுக்காக கொண்டாடுறோம்?
எட்டு மணி நேரம் வேலைக்காக போராடி பெற்ற உரிமையை அவ்வளோ சீக்கிரம் விட முடியாது என்பதுதான்.
இந்த மாதிரி பெருமுதலாளிகள் பன்னெண்டு மணி நேரம் வேலை, பன்னெண்டு மணி நேரம் ஓய்வுன்ற திட்டங்களை கொண்டு வரும்போது இதனால் என்ன ஏற்படும்னா மக்களுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்ட் இருக்காது. ஆனால் இதனால பெருமுதலாளிகள் வந்து உயர்த்தப்படுவாங்க, அவங்களுடைய நிதிநிலை வந்து ஏற்றப்படுமே தவிர ஆனால் தொழிலாளர் மத்தியில் வந்து அது சரியா இருக்காது.
அது சரி வராது. சட்டப்படி படி வந்து எட்டு மணி நேரம் வேலை தான் வந்து கொடுக்கணும்னு சட்டத்தில் இருக்குது.
ஆனால் இப்போ இருக்கிற வந்து சூழ்நிலை பார்த்தா வருமானத்துக்கு இல்லை. அப்போ பத்து நா பத்து மணி நேரம் இல்லை பன்னெண்டு மணி நேரம் கூட நம்ம ஓட்டி ஆகணும்.
எதிர்த்து வந்து போராடுறாங்க. தொழிலாளிகள் போராடும் போது அந்த தொழிலாளிக்கு ஆதரவாக பொதுமக்களும் சேர்ந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணணும் என்பதுதான்.